வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரும்பு இனிக்கிறது, கரும்பு விலை கசக்கிறது, விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு குமுறல்.
தமிழ்நாடு அரசு பொங்கல் தொகுப்புல ஒற்றை கரும்பை அறிவித்திருக்கிறது. இந்த ஒற்றை கரும்புக்கான விலையை முப்பத்தஞ்சு ரூபாய் மட்டுமே அறிவித்திருக்கிறார்கள். இந்த முப்பத்தஞ்சு ரூபாயில தான் வெட்டுக்கூலி, ஏத்துக்கூலி, இறக்குக்கூலி, போக்குவரத்து வாடகை, அதை இல்லாம நிகழ்வு செலவுகள், அந்த வேலை செய்யற பணியாட்களோட உணவு, டீ செலவு, மற்ற செலவு, இதெல்லாம் அதுக்குள்ள வருது. இதையும் மீறி தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவுத்துறை சில இடங்கள்ல, நிறைய இடங்கள்ல இடைத்தரகர்களை வைத்து கொள்முதல் செய்கிறார்கள். இடைத்தரகர்களை வைத்து கொள்முதல் செய்ததுனால விவசாயிகளுக்கு ஒரு கரும்புக்கு பதினாலுல இருந்து பதினஞ்சு ரூபா தான் அவங்க கைக்கு போகுது. இது மிகவும் வேதனையான விஷயம். அதாவது கரும்பு இனிக்கிறது, கரும்பின் விலை கசக்கிறது. இதை காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம் சார்பிலேயும் அனைத்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்துடைய விவசாய ஒருங்கிணைப்பு குழு சார்பிலையும் நாங்க வன்மையா கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த ஆண்டாவது கரும்புக்கான உரிய விலை கொடுக்கணும். இது பொங்கல் பொங்கல் கொண்டாடுறதுல சிறப்பான பங்கு வகிக்கிறதுல நம்மளுடைய கரும்புக்கு முக்கியத்துவம் உண்டு. அந்த கரும்புக்கு இவங்க எந்த விதமான விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கறது இல்ல, விவசாயிகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு மானியம் தர்றது இல்ல. இந்த மழை நேரத்துல அந்த கரும்புகள் எல்லாம் அந்த இனிப்பு தன்மை குறைந்து போகும். தொடர்ந்து இப்போ ஒரு பெஞ்ச புயல் வந்துச்சு, அந்த புயல்ல வந்து மழை தொடர்ந்து பெஞ்சுச்சு. அந்த இனிப்பு தன்மை குறைந்து போவதற்கு அவங்க அதுக்கு தகுந்த மேல நிறைய உரங்கள்லாம் இடணும். அதெல்லாம் இந்த அரசாங்கம் தரல. அதனால இனிமேலாவது பொங்கல் செங்கரும்பு விவசாயிகளை தமிழ்நாடு அரசு ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன் என கூறினார் செய்தி தொடர்பாளர் ஏசுராஜ். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்திப் பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.